REPORTER செய்திகளுக்காக நான் உங்கள் ராம்குமார். பழமையான மரங்களை வெட்டி சாய்க்கப்பட்டதால் பரபரப்பு. மரம் வெட்டிய சமூக விரோதிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பாதிக்கப்பட்ட கிராம மக்கள் காவல் நிலையம் மற்றும் கிராம நிர்வாக அலுவலரிடம் புகார் கொடுத்தனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஒரப்பம் கிராமத்தில் ஊர் நத்தம் புறம்போக்கு நிலத்தில் சுமார் நூற்று இருபது ஆண்டுகளுக்கு மேலாக வாரச்சந்தை இயங்கி வருகிறது. இந்த சந்தை வாரந்தோறும் புதன்கிழமை அன்று சந்தை கூடுகிறது. இந்த சந்தையில் ஆடு மாடுகள் மட்டுமின்றி காய்கறிகள், மளிகைப் பொருட்கள், துணி வகைகள் விற்பனைக்காக ஏராளமான விவசாயிகள் வருவது உண்டு. இதில் ஆடு மாடுகளை வாங்க தர்மபுரி, வேலூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஏராளமான வியாபாரிகளும் வந்து செல்லும் இந்த சந்தை மைதானத்தில் அரசமரம், பூவரசு, தேக்கு, உரிகம் உள்ளிட்ட பல்வேறு வகையான காட்டு மரங்கள் உள்ளது. இந்த மரத்தடியின் கீழ் வெயில் நேரங்களில் வியாபாரிகள், விவசாயிகள், பொதுமக்கள் சிறிது நேரம் தங்கிவிட்டு பின்னர் சந்தையில் இருந்து செல்வார்கள். இந்த நிலையில் சந்தை மைதானத்தில் நின்ற உரிகம், காட்டுவாகை உள்ளிட்ட பல்வேறு மரங்களை சமூக விரோதிகள் சிலர் விடியற்காலையில் வெட்டி சாய்த்துள்ளதைக் கண்ட கிராம மக்கள் அதிர்ச்சியடைந்தனர்.
வட்டம் ஒரப்பம் கிராமத்தை சேர்ந்த நாங்கள் ஒரப்பம் கிராம வாழ் பொதுமக்கள் நாங்கள் ஒரு அசோசியேஷன் மூலம் இங்கே இருக்குது. இங்கே இருக்கிற பூர்வீகமான எங்கள் ஊர் வந்து மிக பழமையான ஊர் வந்து பழங்காலத்தில் வந்து சத்திரங்கள் எல்லாமே இருந்து இந்த ஊருடைய வளர்ச்சி பெரிய அளவில் இருந்துச்சு. இங்கே வந்து ஒரப்பம் சந்தை வந்து இங்கே வந்து நூற்றி இருபது வருஷமாக வந்து நடந்துகிட்டு இருக்குது. பிரிட்டிஷ் காலத்துலேருந்து நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் அந்த ச சந்தையில் வந்து சில சமூக விரோதிகளை வந்து ஆக்கிரமிப்பதற்காகவும் மற்ற இது வேலைகளெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து இந்த சம்மந்தமாக வந்து கிருஷ்ணகிரி உரி மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடர்ந்திருக்கோம். கேஸ் நம்பர் வந்து
எழுபத்தஞ்சி ஓஎஸ் எழுபத்தஞ்சி.
எழுபத்தஞ்சி பார் ஓஎஸ் வந்து எழுபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த கேஸ் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து பதிவு செஞ்சுருக்கோம். இதனுடைய வழக்கினுடைய கிளை வழக்கு வந்து இது சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்துகிட்டு இருக்குது.